கேளுங்கம்மா, உங்க கேள்வி என்ன?
தலையில துணி எந்த நேரமும் இருந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு.
ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
பெண்களுடைய அவுரத்து சம்பந்தமாக நீங்க கேள்வியை கேட்டுக்கிறீங்க. பெண்களுடைய அவுரத்துன்னு சொன்னா மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகள் அப்படின்னு அர்த்தம். இது பெண்களுக்கு என்ன சட்டம் அப்படின்னு கேட்டா, முகமும் இரண்டு மணிக்கட்டுகளும் தவிர மற்ற எல்லா உறுப்புகளும் மறைத்திருக்க வேண்டும். ஹனபி மதத்தை பொறுத்தவரையில இரண்டு கால்கள் தெரிந்தால், தேவைக்கு தகுந்தவாறு தெரிந்தால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு சட்டம் ஏன் வகுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். அதாவது இவங்க வந்து எல்லா இதையும் அவங்களுடைய அழகையெல்லாம் அவங்க வந்து மறைத்தே ஆக வேண்டும், ஆனால் அவசியமாக தெரிய வேண்டியதே தவிர அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டான். அப்படின்ட்டு வரும் பொழுது அவசியமாங்கிறது முகமும் இரண்டு மணிக்கட்டுகளும் வந்துருங்க. காரணம், முகம்ங்கிறது ஒரு சில இடங்கள்ல தெரிய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுக்கிறோம், பணம் கொடுக்கிறோம், வியாபாரம் ஏதாவது பொருள் வாங்குறோம், இப்போலாம் இன்னார் என்று தெரிய வேண்டும். அதே போல இரண்டு மணிக்கட்டுகள்ங்கிறது அவர்கள் வேலை செய்வதற்கு மிக முக்கியமானது. கையை போட்டு மூடி துணியா மூடி வச்சுக்கிட்டா எந்த வேலையும் பண்ண முடியாது. ஒரு எழுத வேண்டியதோ மற்ற காரியங்கள் செய்ய வேண்டியதோ செய்ய முடியாது. அதனால இந்த இரண்டை தவிர மற்றவைகள் எல்லாமே மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். இதுதான் சட்டம். இந்த சட்டத்தை வச்சுதான் நீங்க கேட்டுக்கிறீங்க. தலை மறைக்கணும், ரைட்டு. இது எல்லா நேரத்திலுமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. எந்த நேரத்திலே திறக்க வேண்டுமோ அந்த நேரத்திலே திறந்திருக்கலாம். மற்ற நேரங்களில் எல்லாம் மறைக்கப்பட்டு தான் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு எந்த நேரத்தில் திறக்கலாம் அப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு பெண்மணி வந்து ஒது செய்யறான்னு வச்சுக்கிறோங்களேன். ஒது செய்யும் பொழுது அவங்க தலை மூடி தான் இருக்கணும். ஆனா தலைக்கு மசாஜ் செய்யணும் அல்லவா, அந்த நேரத்தை தலையை திறந்துதான் ஆகணும். அப்ப தலையை திறக்க வேண்டியது, மசாஜ் செய்யணும், மரம் மூடிட வேண்டியது. ஆனா தலைக்கு மசாஜ் செய்யணுங்கிறதுனால ஒதுவனுடைய ஆரம்பத்திலேயே தலையை திறந்து விடணும் அப்படிங்கிறதல்ல, அந்த நேரத்துக்கு மட்டும். இப்ப கையை கழுவிப்பட்டு தான் நம்ம தலைக்கு மசாஜ் செய்வோம். அந்த நேரத்துல நம்ம துணியை விளக்கணும், மசாஜ் செய்யணும், உடனே மூடிக்கொள்ள வேணும். இப்ப இந்த நேரத்தை அப்படி செஞ்சு கொள்ளலாம். அதே போல ஒரு பெண்மணி வந்து தலை சீவுறாங்கன்னு வச்சுக்கிறோங்களேன். அந்த தலை சீவுகின்ற போது தலை திறந்து ஆகணும். தலை திறந்து அந்த அவர்களுடைய தலையில இருக்கக்கூடிய துணியை எடுத்தாதானே அவங்க வந்து சீவ முடியும். அந்த மாதிரி கட்டங்கள்லையும் அவங்க வந்து துணியை எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல உறங்குகின்ற போதும் அந்த மாதிரி தான். இப்படி முக்கியமான நேரங்கள்ல இன்னும் சொல்ல போனா, இப்ப வீட்டுல யாருமே இல்லைன்னு வச்சுக்கிறோங்களேன், அப்போ கூட அப்படி செய்து கொள்ளலாம். ஆனா அவ்வளவு நல்லதல்ல. ரஹமத்துடைய மலக்குமார்களும் உள்ளே வரமாட்டாங்க. அப்படிங்கிறதுனால அது யாருமே இல்லாவிட்டாலும் கூட தலை மூடிதான் இருக்கணும். ஆனா அப்படியே தலை திறந்ததுனா கூட ஹராம் என்று வராது. ஏன்னா வீட்டிலே நம்மை தவிர வேறு யாரும் இல்லைங்கிற அப்படின்னால பிரச்சனை இல்லை. ஆனா அந்த நேரத்துல மூடி இருப்பது தான் நல்லது, நம்ம மலக்குமாருடைய வருகைக்காக வேண்டி. அப்ப நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன உதவி செய்வது, அதே போல குளிப்பது, அதே போல தலை சீருவது, அதே போல நம்ம தூங்குவது, இது போன்ற முக்கியமான விஷயங்கள்ல மட்டும் அந்த துணியை எடுத்துக்கொள்ளலாம். மற்ற எல்லா நேரங்களும் மூடிதான் இருக்க வேண்டும்ங்கிறத நாம் அறிந்து.